ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே Adhiparasakthi யே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே, ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் சங்கல்பங்களை சாத்தியமாக்கும் சீரும் பேரும் தரும் மருவூரின் சித்திரை Pournami பெருவிழா. உலக நலத்திற்காக மாபெரும் கலச விளக்கு Velvi பூசை.
வருகின்ற ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை பகல் பனிரெண்டு பதினைந்து மணிக்கு சித்தவனம் என அழைக்கப்படும் நம் மேல்மருவத்தூர் ஆதி Parasakthi சித்தர்பீடத்தில் அன்னை ஆதி Parasakthi யின் திருவருளுடன் நம் ஆன்மீக குரு அருட்பெரும் தெய்வம் அருள்மிகு bangaru Amma அவர்களின் ஆசியுடன்
உலக அமைதிக்காகவும் உலக மக்களின் நலனுக்காகவும் இயற்கை செழிக்கவும் இதில் கலந்து கொள்பவர்களின் ஊழ்வினைகள் தணிந்து சுபீட்சம் பெருகவும் அனைவரும் சகல வளங்களும் பெற தெய்வீக உணர்வு தரும் சக்கரங்கள் அமைதியை தரும் கலசங்களுடன் நடைபெறும் சித்ரா Pournami மகா கலச விளக்கு Velvi பூசை, ஒற்றை இரட்டை நாகயாகம், கலச விளக்கு பூஜைகளின் முன்பதிவு செய்து கொள்ள விரும்புபவர்கள்
திரிசூலயாகம், சதுரயாகம், மேல்மருவத்தூர் சித்தர்பீட அறநிலையில் அல்லது W W W dot omsakthi Amma dot O R G எனும் இணையதளத்தின் மூலமாகவும் பதிவு செய்து பயன்பெறலாம்.
இறையருளை வாரி வழங்கும் இந்த மாபெரும் சித்ரா Pournami கலச விளக்கு Velvi பூஜையில் பங்கு பெற அனைவரும் வருக, அன்னையின் அருள் பெறுக. omsakthi.
omsakthi. இந்த இனிய நாளில் தர்மமே தரணியை உயர்த்தும் என்பதை மனதார உணரும் நாளாக உங்களுக்கு அமையட்டும். பல தடங்கல்களையும் தாண்டி மருவூர் சித்ரா Pournami வேள்வியில் கலந்து கொள்வது நம் பூர்வ புண்ணிய பலன். நம்பிக்கையுடன் கலந்து கொள்வோம், அன்னையின் அருளாசி பெறுவோம். குரு வாழ்க, bangaru Amma வாழ்க.
omsakthi ஓம்.
அன்னையின் அருள்வாக்கு. கலச விளக்கு Velvi பூசைகள் எத்தனை செய்தாலும் உன் உள்ளம் கலசயாக குண்டங்களாக மாற வேண்டும். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று திருநெல்வேலி மாவட்டம் மீனாட்சிபுரம் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை கர்நாடகா மாநிலம் குருபராபேட் கோலார் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
என்னோடய பேர் ஸ்ரீமதி. க நாமக்கல் மாவட்டம் கபிலர் மலையிலேருந்து வரோங்க. அம்மா வந்து கடந்த ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து நான் கும்பிட்டுட்டு வரேன். இப்போ நிறைய அற்புதங்கள் நடந்திருக்கு. அம்மா வந்து க கருத்துலேயும் கனவுலேயும் வந்து பேசும் நம்மக்கிட்ட. நேரில் நேரில் இருக்க மாதிரியே தான். நம்ம வீட்டில் வந்து ஒரு பெரியவங்க இருந்தால் எப்படி இருக்கும், இதை செய் அதை செய்யு நமக்கு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து அம்மா வந்து ப இது பண்ணுறது கருத்துலேயும் க கனவுலேயும் வந்து பேசுகிற அம்மா வந்து உணர்வு மூலியமாகவும் பேசும். அந்த மாதிரி வந்து நான் ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து வந்திருக்கேன். வந்ததுலேருந்து நமக்கு மேன்மைக்கு தான் வந்திருக்கு. அம்மாட்ட வந்து நம்ம கடவுளாக அப்படிங்கிறோம், அம்மாவாக பார்த்தா அம்மா, கடவுளாக பார்த்தா கடவுள். நான் வந்து அம்மாவாக தான் பார்க்குறேன். அது வந்து அம்மாவாக தான் என் கூட வந்து இருக்குது. எந்த ஒரு இதுவும் நம்ம கேட்டோம்னா உடனே கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு இது. அதே மாதிரி பாத பூஜை, அம்மா பாத பூஜை தீர்த்தத்துக்கு ரொம்ப மகிமை உண்டுங்க. அது உயிர் காக்கிற மருந்தாக தான் இருக்குது. என்னோடய வாழ்க்கையில் என் குழந்தைக்கு எனக்கு அந்த மாதிரி நடந்திருக்கு பாத பூஜை தீர்த்தம். அதனால் அம்மா வந்து பாத பூஜை பண்ணி தீர்த்தம் வந்து எப்போவுமே நம்ம மருந்து நம்ம வீட்டில் வைக்கிற மாதிரி இந்த தீர்த்தத்தை வச்சு நம்ம வந்து நம்ம நம்மளோட அவ எல்லா ஒரு அவசரத்துக்காகவும் மருந்து, அவசர சிகிச்சைங்கிற மாதிரி அந்த மருந்து அந்த அப்படி தான் இருக்குது. அந்த மாதிரி இப்போ யூஸ் பண்ணிக்கோங்க. அம்மா பாத பூஜைக்கு அவ்வளோ மகிமை இருக்குது. அதனால் அம்மா வந்து எல்லோரும் வந்து தரிசனம் பண்ணி நம்ம மேன் வாழ்க்கையில் மேன்மை அடையுங்க. ஒவ்வொரு கட்டத்துலேயும் உயர்த்துறது அம்மா தான். ஒவ்வொரு இதுக்கும் நான் அம்மா வந்து நம்மளை எங்களை வந்து இந்த இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்கேன். இவ்வளோ அடிமட்டமாக போ வாழ்ந்து இதானவங்கங்கிற மாதிரி இருந்த எங்களை வந்து இந்த அளவுக்கு மறுபடியும் கை கொடுத்து மேலே கொண்டு வந்திருக்கேன். அது மாதிரி அம்மாவோட பெருமையை வந்து சொல்லிக்கிட்டே போகலாம், ப நாள் பத்தாதுங்க. அந்த மாதிரி அவ்வளோ இதாக இருக்குது. இங்கே வந்து கஞ்சி கலையம் எடுக்கிறது, மாலை போடுறது, ஒவ்வொரு விசேஷமும் Amavasai க்கு வர்றது, Pournami Velvi, இது ஒவ்வொரு இதுலேயும் க நமக்கு வந்து கலந்துக்கிறது. இந்த மண்ணை மிதிச்சாவே நமக்கு மாற்றம் வ நடக்கிறது ரொம்ப உறுதிங்க.
ஆக்சுவலாக வந்து நான் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர், துபாயில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேங்க. குரு திசை நடந்தப்போ என்னோடய வாழ்க்கை நல்லா இருந்தது. சனி திசை வந்தோடனே என்னோடய பிரச்சனையை அப்படியே தலைகீழாக திருப்பி போட்டுருச்சுங்க. அப்போ வந்து என்ன பிரச்சனை, என்ன பண்ணுறேன்னு தெரியல. அப்போ தான் வந்து சொன்னாங்க, அம்மாவை பற்றி சொன்னாங்க. இங்கே போய் வேண்டுதல் வச்சோம்னா வந்து நம்மளோட வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும், அப்படியே மாற்றி விட்ருவாங்க. சனி திசை நடந்தப்போ வந்து வழக்கு வழக்குகள் வந்து என் மேலே சொத்து பிரச்சனையில் பங்காளிகள், கூட பிறந்த அக்காங்களே வந்து கேஸை போட்டு எங்களை நிலகுலமாக்கி எங்கள் அப்பா அம்மா அதனால் இறந்து போயிட்டாங்க. இதுக்கெல்லாம் வந்து என்னோடய ட ச சனி திசை டைம் சரியில்லை, போய் வந்து அம்மாவை பார்த்தா வந்து வேண்டுதல் வச்சா வந்து எல்லாமே தலைகீழாக மாற்றிடுவாங்க. எங்கள் மேலே ஒரு நாலு சிவில் கேஸு, ஒரு கிரிமினல் கேஸ் இருந்தது. எல்லாமே எங்களுக்கு சாதகமாக வந்துருச்சு. கி கிரிமினல் கேஸு ரத்தாகி போச்சுங்க. சிவில் கேஸும் போட்டவங்களாம் தெரிச்சு ஓடிட்டாங்க, கேஸ் நடத்த முடியாமல். இப்போ அந்த எங்களுக்கு பாகம் வர்ற மாதிரி இருக்குது. இப்போ வந்து எல்லாமே நல்லா தான் நடந்துக்கிட்டு இருக்குது. எல்லோரும் பொதுமக்கள் வந்து இப்போ கஷ்டங்களை எல்லாத்தையும் வந்து இங்கே வந்து குறையை தீர்க்கிறதுக்கு வேண்டுதல் வச்சுட்டு வருஷ வருஷம் வந்து வந்து தொண்டு செஞ்சால் வந்து உங்களோட எல்லா கர்ம வினைகளும் தீந்துரும். எல்லாமே நல்லா தான் நடக்கும். ஓம் சக்தி Adhiparasakthi.
இன்னொன்று வந்துங்க, இது மெயினாக இந்த கோயில் வந்து அம்மா கிட்ட வர்றது வந்து நம்ம ஆத்மாவை சுத்தப்படுத்துறதாங்க. அந்த அந்த அம்மாவை நம்ம இப்போ பிறவியில் கொண்டு வந்த சுமையெல்லாம் இறக்கி வச்சு நம்ம சுத்தமாக ஆக்கிறது தான் இந்த கோயிலோட மகிமை. அதனால் இங்கே வந்து வ வ மேன்மை அடைஞ்சவங்க தான் அதிகம். அதனால் வந்து இங்கே மண்ணை மிதிச்சாவே மகிமை நடக்கும்.
omsakthi. குரு வாழ்க, குரு குடியிருக்கும் ஆன்மாக்கள் வாழ்க. ஈரோடு மாவட்டம் பொறவிப்பாளையம் Melmaruvathur Adhiparasakthi வழிபாட்டு மன்ற செவ்வாடை சக்திகள் மனிதநேய மாணிக்கம் ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் திருவுருவப்படம் முன்னே செல்ல சீர்வரிசைகளை தலையில் சுமந்து குழந்தைகள் விநாயகர், முருகர், அம்மன், சிவன் மற்றும் கிருஷ்ணர் வேடமிட்டு ஊர்வலமாக வந்து கலச விளக்கு Velvi பூஜை செய்து அழகிய கேக் வெட்டி ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் எண்பத்து நான்காவது அவதார பெருமங்கல விழாவினை மிக கோலாகலமாக கொண்டாடி மகிழ்ந்தனர். அன்றைய தினம் செவ்வாடை தொண்டர்கள் ஆடை தானம் வழங்கி சமுதாய பணியாற்றினர். நிகழ்வின் இறுதியில் அனைவருக்கும் தலை வாழை இலை போட்டு அன்னதானம் பரிமாறப்பட்டது. omsakthi.
அம்மாவை நினை மனமே, மேல்மருவூர் அம்மாவை நினை மனமே.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.